வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற ஒரு புகைப்படம், Prashanth kishore தண்ணி குடிக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம். கரண் தாப்பரோட interview ல அதை பண்றாரு. இதை எதை கூட எடிட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னா, பிரதமர் narendra modi குஜராத்தினுடைய முதல்வராக இருந்த பொழுது karan thapar interview ல தண்ணி கொடுத்திருப்பாரு. ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு interview அது. அதே மாதிரியான நிலை வந்து இன்னைக்கு Prashant kishore க்கு ஏற்பட்டிருக்கு. இதனுடைய பின்னணி என்ன அண்ட் இந்த சம்பவத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஆல்மோஸ்ட் இன்னைக்கு எல்லாருமே பார்த்திருக்க கூடும். ஒரு முக்கியமான கேள்வி வந்து karan thapar எழுப்புறாரு. எப்படி நீங்க இவ்வளவு கான்பிடண்டா இருக்கீங்க பாஜக வெற்றி பெறும்? ஏன்னா Prashant Kishore இனுடைய ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு வந்து பாஜக 303 இடங்களை பிடிக்கும், இல்ல அதற்கு அதிகமான இடங்களை பிடிக்கும்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து Prashant kishore கொடுத்துட்டு இருந்தாரு. எந்த காலகட்டத்தில் Prashant kishore இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு காலத்துல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாரும் எலெக்ஷனுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட congress க்கு வந்து ஸ்கோப்பே கிடையாது, congress வந்து சீன்லேயே கிடையாது அப்படின்ற அளவுல தான் எலெக்ஷனுடைய அந்த பார்வை வந்து தொடர்ச்சியாக ஊடகங்களால மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டுட்டே வந்தது. பிரதமர் narendra modi யும் அதே நரேட்டிவ் தான் தொடர்ச்சியாக கட்டமைச்சே இருந்தார். 400+ இடங்களை பிடிக்க போறோன்றதுதான் பாஜகவினுடைய இலக்காகவும் அவங்க நிர்ணயிச்சிருந்தாங்க. ஆப்போசிட்ல ஒரு எதிர்கட்சிகளே கிடையாது. என்னதான் rahul gandhi வந்து பாரத் ஜோடோ யாத்ரா, பாரத் ஜோடோ நியாய யாத்ரா, எந்த யாத்ரா போனாலும் என்ன நடந்தாலும் congress க்கு சீனே கிடையாது அப்படின்றதுதான் எலெக்ஷனுக்கு முன்னாடியான ஒரு கற்பிதமாக இருந்தது. அது எல்லாமே வெறும் ஒரு பெர்செப்ஷன் தான். களத்துல congress ரொம்ப வலுவாக இருக்கு, இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை பாஜகவுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது ஒரு ஒரு கட்டமாக எலெக்ஷன் நடக்கும்போதுதான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட congress சீன்லே இல்லைன்னு சொன்ன ராஜ்தீப் சர்தேசாய் உட்பட பலரும் ஒரு மிகப்பெரிய ஒரு அலை, ஒரு மாற்றத்திற்கான அலை வந்து வீசிக்கொண்டிருக்கிறது. congress க்கு ஸ்கோப் இருக்கு, பாஜக நினைக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லைன்ற கருத்து எல்லாரும் முன்வச்சே இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு பாஜக மெஜாரிட்டி எடுக்குமா, 272 இடங்களை பாஜக கைப்பற்றுவது கடினம்ன்றதை செஃபாலஜிஸ்ட் யோகேந்திர யாதவ் தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்காரு. இப்படி இந்தியா முழுக்க இந்த எலெக்ஷனுடைய பெர்செப்ஷனே மாறி இருக்கு. congress வந்து ஒரு டஃப் ஃபைட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. பாஜக நினைக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்றது 100% ப்ரூவ் ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா இன்னைக்கு பிரதமர் narendra modi யினுடைய பிரச்சார கூட்டத்தை நம்ம வந்து பார்த்தாலே புரிஞ்சுக்கலாம். அவர் இன்னைக்கு பேசக்கூடிய பேச்சுக்கள், இஸ்லாமிய விரோத பேச்சுக்கள், இனவாத பேச்சுக்கள், இன்னைக்கு தமிழ்நாட்டின் மீது ஒரு திருட்டு பழியை போட்டிருக்காரு. அந்த டெஸ்பரேஷன், எப்படியாவது நம்ம ஜெயிச்சாகணும், மீண்டும் அரியணையில உட்கார்ந்தே ஆகணும், இது வந்து ஒரு அரியணை ஆட்சி பீடம் தான் நம்ம மன்னர் அப்படின்ற கற்பனைக்கே பிரதமர் narendra modi போயிட்டு இன்னைக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் இங்க இருக்கு, மக்கள் வாக்கு செலுத்தினாதான் நம்ம ஆட்சியை பிடிக்க முடியுன்றதை தாண்டி நான் இந்த இடத்த விட்டு இறங்கவே மாட்டேன், இங்கதான் உட்கார்ந்துருப்பேன்ற அளவுல அவருடைய டெஸ்பரேஷன் தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் தெரியுது. அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் முன் எப்போதும் இல்லாத மாதிரியான பேச்சு. எலெக்ஷனை நார்மலா ஃபாலோ பண்ணக்கூடிய யாருக்கு வேணா இது வந்து புரியும். பாஜக ஒரு வீக்கான நிலையில இருக்காங்க, பாஜக சொல்ற மாதிரியான அவங்க ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரியான சீன் எல்லாம் கிடையாதுன்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் தான். இதை வந்து மடைமாற்றுவதற்கான வேலையை இல்ல பாஜக ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, பாஜக 303 இடங்கள் இல்ல அதை விட தாண்டி ஜெயிக்கும்னு தொடர்ச்சியாக மக்களிடையே ஒரு மேனிபுலேஷனை ஒரு புரோக்கர், பொலிட்டிக்கல் புரோக்கர் தான் அவர் ஆப்வியஸா சொல்ல முடியும். அதுதான் அவருடைய வேலை. அவர் வந்து எலெக்ஷன் அனலிஸ்ட், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்லுவார். புரோக்கரேஜ் தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கரான Prashant kishore வந்து தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்காரு. எல்லா இடத்துலையும் இந்த மனநிலையை உருவாக்குறது, இந்த மேனிபுலேஷனை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வராரு.
இப்படி செய்யும் பொழுதுதான் karan thapar interviewக்கு அவர் வராரு. இந்தியா முழுக்க ஒரு மாற்றத்திற்கான அலை வீசிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசும்பொழுது அப்பெல்லாம் கிடையாது, மீண்டும் narendra modi தான். இதை வந்து ஒரு பாஜக காரர் பண்றாரு, ஒரு சங்கி பண்றாரு அப்படின்னா நமக்கு வந்து அதுல எந்த கேள்வியும் இல்லை, அவங்க வந்து ஆப்வியஸா முட்டு கொடுப்பாங்க, நம்ம அதை பார்த்துட்டு கடந்து போக வேண்டியதுதான். இவர் வந்து ஒரு எலெக்ஷன் அனலிஸ்ட், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் சொல்லக்கூடிய இவர் பேசும்பொழுது அது அதிக கவனத்தை இருக்குது. அப்போதான் கரண் தாப்பரனுடைய interviewக்கு வராங்க. அப்போ எப்படி நீங்க இவ்வளவு கான்பிடண்டாக இருக்கீங்க, எப்படி பாஜக மீண்டும் ஜெயிக்கும் அப்படின்ற அந்த கான்பிடன்ஸ் எப்படி சொல்றீங்க? ஏன்னா நீங்களே தான் வந்து congress வந்து தூக்கி வீசப்படும், எரியப்படும் இந்த இடத்துல இருந்து, ஹிமாச்சல் பிரதேஷ் குஜராத்ல இருந்து தூக்கி வீசப்படும், எரியப்படும் சொன்னீங்களே, இது நடக்கலையே அப்படின்ற ஒரு கேள்வி கேட்ட உடனே prashant kishore வந்து ட்ரிகர் ஆயிட்டார். ஆக்சுவலா ஃபேக்சுவலா அது நடந்திருக்கா, அவர் சொன்னது நடந்துருச்சானா நடக்கல. இன்னைக்கு அவர் சொன்ன பிஆர்எஸ் தான் ஜெயிக்கும்னு சொல்லியிருந்தார் தெலுங்கானா தேர்தலில், அப்படி ஜெயிக்கல, congress அங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ரேவந்த் ரெட்டி இப்போ முதலமைச்சராக இருக்காரு. அண்ட் ஹிமாச்சல் பிரதேஷ்ல congress வந்து it will be ரூட்டட்னு சொல்லியிருந்தாரு. பிடுங்கி வீசப்படும், தூக்கி எரியப்படும், எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு congress வந்து காணா போகுதுன்னு அவரே ட்வீட் போட்டிருக்காரு. சோ இதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி karan thapar போன்ற ஒரு மூத்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும் பொழுது இதை வந்து prashant kishore எதிர்கொள்ள முடியல, ரொம்ப கடுப்பாயிட்டாரு, உக்கிரமாயிட்டாரு. ஆக்சுவலா ஒரு சங்கி பிஹேவியர் எப்படி இருக்கும், அந்த ஒரு உண்மையை நம்ம பேசிட்டோம் அப்படின்னா, நார்மலா அவன் பேசுற பொய்யில வந்து அதை கவுண்டர் பண்ணி நியாயமா ஒரு கேள்வி கேட்டா எப்படி நம்ம தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய டிபேட்ஸ் எல்லாம் எப்படி பதறுவாங்களோ கதறுவாங்களோ, ஆப்போசிட்ல இருக்க நபரை பேச விடாம செய்வாங்களோ, அந்த மாதிரியான ஒரு பதட்டத்துக்குள்ள prashant kishore போயிட்டாரு. ரொம்ப ஸ்வீட்டா வந்து அதை karan thapar வந்து சுட்டி காட்டியிருப்பாரு. நீ வந்து கொடுத்த ரியாக்ஷன்லேயே கண்டுபிடிச்சிருப்பாங்க, நான் எதுவுமே சொல்ல வேணாம், நீ கொடுத்த ரியாக்ஷன்லேயே மக்கள் பார்த்துட்டாங்க நீ எவ்வளவு பயந்துருக்க, உன்னோட அனாலிசிஸ் உன்னோட பெர்செப்ஷன், உன்னுடைய பார்வை அப்படின்றது எப்படி பயாஸ்டா இருக்கு அப்படின்றது இதுலயே தெரிஞ்சிச்சுன்றத கரண் வந்து சுட்டி காட்டியிருப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிட கிளிப் அதுதான் சமூக வலைதளங்கள் முழுக்க வைரல் ஆகிட்டு இருக்கு. அவர் சொன்னது ஃபேக்சுவலாக தப்பாக இருந்திருக்கு. அவர் வந்து இன்னைக்கு நான் இந்த தொழிலை விட்டு நான் போயிடுறேன், நான் வந்து அப்படி பேசியிருக்கேன், நீ காமிச்ச அப்படின்னா தொழிலை விட்டே போயிடுறேன் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஒயர்ல வந்து அப்படியே அட்டகாசமா அவர் போட்டிருந்த ட்வீட்டை காமிச்சிருக்காங்க. ரூட்டட் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. இதை வந்து அப்படியே ஒயர்ல வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. prashant kishore எல்லாம் பண்ணுவாரா கேட்டீங்களா, தொழில இருந்தெல்லாம் போயிடுவாரா? ஏன்னா அவர் வந்து சவால் இருந்தாரு, நான் மட்டும் அப்படி சொன்ன நீ ப்ரூவ் பண்றேன்னா அந்த தொழில இருந்து போயிடுறேன், அப்படி இல்லைன்னா நீ வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கரண் தாப்பரை நோக்கி அவர் வந்து கேள்வியை முன் வச்சிருப்பாரு. இன்னைக்கு வயர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. prashant kishore இதை ஏற்றுக்கொண்டு அந்த தொழிலை விட்டு விலகுவாரான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் பண்ண மாட்டாரு. அவருடைய வேலை அப்படின்றது புரோக்கரேஜ் பண்றதுதான். அது தாண்டி அவருக்கு பொலிட்டிக்கலா ஒரு தாட் இருக்கு, பொலிட்டிக்கலா ஒரு விஷன் இருக்கு, இந்தியா இப்படி இருக்கணும், இந்தியா நாடு மாறணும், இந்தியால என்ன மாதிரியான ஒரு ஆட்சி முறை இருக்கணும்ன்ற மாதிரியான விஷன் அவருக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த தொழிலை வைத்துக் கொண்டு வாழ்வது அப்படின்றதுதான் அவருடைய வேலையா இருக்கு. நம்ம யூடியூப் சேனலை வச்சு நம்ம சவுக்கு எவ்வளவு சம்பாதிச்சிருக்காரு, எவ்வளவு கோடிகள்ல புரண்டிருக்காரு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த புரோக்கரேஜுக்கே இவ்வளவு காசு அப்படின்னா இந்தியா லெவல்ல பண்ணக்கூடிய நபருக்கு எவ்வளவு கிடைக்கும்ன்றதை நம்ம வந்து நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட அளவுக்கு செல்வங்கள் வந்து அவர் வந்து சேரும். அதனால அவங்க வந்து இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றது, பொலிட்டிக்ஸ்ல இருக்குன்னு சொல்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜோக்கா தான் பார்க்கணும். ஏதாவது ஒரு கட்சி கூட ஒரு ஐடியாலஜிக்கலா சேர்ந்திருக்காரு, அல்லது வீழ்ச்சியில இருந்த ஒரு கட்சி கூட போய் சேர்ந்து அந்த கட்சியை வந்து வெற்றிக்கு வித்திட்டார் prashant kishor அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. அவரால் ஒரு சில பல ஸ்ட்ராட்டஜில செஞ்சு தர முடியும். இன்னைக்கு ஒரு டிஜிட்டல் மீடியாலாம் வளர்ந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் டிஜிட்டல் மீடியால ஒரு ரோலை எல்லாருமே ப்ளே பண்றாங்க. elections பார்வை அப்படின்றதெல்லாம் மாறி இருக்கு. நம்பர் கேம் என்ன, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இன்புட்ஸை கொடுக்குற அளவுக்கு மட்டும்தான் அவரால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். எந்த இடத்துலையும் வந்து ஒரு தோக்குற குதிரையை வந்து பெட் பண்ணி அதை வந்து வெற்றி பெற வச்சிருக்கார் அப்படின்ற சான்று வந்து எங்கேயுமே கிடையாது. இன்னைக்கு 2014 பாஜக வெற்றி பெற வச்சார் அப்படின்னா ஆல்ரெடி பாஜகவுக்கான அந்த இமேஜ் அப்படின்றது ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. பிரதமர் narendra modi க்கு அவருடைய முகம் கொடுக்கப்பட்டது, முதலாளிகளுடைய ஆதரவால் அந்த முகம் வந்து தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டது. congress மீது அதீதமான வெறுப்பு ஊடகங்களால் கட்டமைக்கப்பட்டு அதற்கு பிறகு congress மேல அந்த வெறுப்புல தான் congress வெளியே போச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக Prashant கிஷோருடைய ஆதரவு தான் வெற்றி பெற்றுச்சுன்னு சொன்னா அதை விட ஒரு காமெடி வந்து எதுவுமே கிடையாது. திமுக வெற்றி பெற போறதுன்றது ஆப்வியஸா எல்லாருக்குமே தெரிந்த ஒரு உண்மைதான். அதுல இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு தான் அவங்க prashant kishor மாதிரியான ஒரு நபரை வந்து சூஸ் பண்றாங்க. அவர் அந்த ஒர்க் வந்து செஞ்சு கொடுக்குறாரு. அதை தாண்டி prashant kishor வந்து பொலிட்டிக்கலா எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. அண்ட் எல்லா இடத்துலையும் அவர் ஜெயிக்கிற குதிரை மேலதான் அவர் பெட் கட்டியிருக்காரு. மற்ற முயற்சி எல்லாமே படுதோல்வியில படு வீழ்ச்சியில தான் சந்திச்சிருக்கு. அப்படிதான் இந்த முறையும் இருக்க போகுது அப்படின்றதான் karan thapar interview வாயிலாக நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பார்வையா இருக்கு. அண்ட் பாஜகவினுடைய அரசியலை, ஒரு இந்துத்துவ அரசியலை, புல்டோசர் அரசியலை, ஒரு மதத்தை வைத்து இஸ்லாமியர் வெறுப்பு அரசியலை இவ்வளவு மோசமாக பேசிக் கொண்டிருப்பதெல்லாம் அவருக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸா இருக்கா, பிரச்சனையா இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. karan thapar கேட்கிற இப்படி பேசிட்டு இருக்காரு இஸ்லாமியர் பத்தி, பயத்துல தானங்க பேசுறாரு, இவ்வளவு மோசமாக இஸ்லாமியரை போராட்டத்தெல்லாம் பேசிட்டு இருக்காரு, இதெல்லாம் பயம் இல்லையான்னு கேட்கும்பொழுது இல்ல அவர் முன்னாடி எலெக்ஷன்லயே பேசியிருக்காரு அப்படின்றாரு. அதாவது முதல்ல அந்த கேள்விக்கு எவ்வளவு கோவம் வரணும், அவர் பேசுறது மாரலி சரியா தப்பா, அது எவ்வளவு கேவலன்றதை பேசாம இல்ல அவர் முன்னாடி எலெக்ஷன்லயே இதெல்லாம் பேசிட்டு தான் இருக்காரு, முன்ன பின்ன நிறைய டைம் பேசிதான் இருக்காரு, இப்பதான் பெருசா தெரியுது, இப்ப நிறைய வாட்டி பேசுறாரு, அவ்வளவுதான், மத்தபடிலாம் அவருக்கு பயம்லாம் இல்லைன்னு இவர் வந்து அப்படி modi க்கு விழுந்து உருண்டு முட்டு கொடுக்கறத நம்மளால பார்க்க முடியாது. ஒரு பெய்டு ஸ்டூஜ், ஒரு பணம் வாங்கி கொண்டு பேசக்கூடிய ஒரு கைக்கூலி அப்படின்றது நிரூபணமாகி இருக்கு. அதுதான் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய இந்த interview இது எல்லாத்தையும் தாண்டி karan thapar வந்து எவ்வளவு முக்கியமான ஒரு நபர், இந்தியாவினுடைய இந்த ஊடகவியலாளர் மத்தியில எவ்வளவு முக்கியமான மனிதர், அல்லது இந்தியால ஒரு தலை சிறந்த குடிமகன் நம்ம ஈஸியா சொல்ல முடியும். அவர் மேல வந்து நம்ம ஒரு பெரிய மரியாதையை வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு பலர் வந்து அவர் வந்து ஒரு பிரதமர் narendra modi அவர் கேள்வி கேட்டாரு, இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக அவர் கேள்வியில முன்வைக்கிறாரு அப்படின்ற காரணங்களால அவர் வந்து பலர் வந்து தேச துரோகி, நம்ம சங்கிங்க எல்லாரும் வந்து அவர் தேச துரோகின்னு சொல்றது, அவர் அவரை நேம் கால் பண்றது, அவர் இழிவுபடுத்ததான் நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். அவருடைய புத்தகம் வந்து ஒண்ணு படிக்க நேர்ந்தது. அதை படிக்கும் பொழுதுதான் அவர் யாரு, அவருடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நிஜமாகவே நமக்கு வந்து ரொம்ப மலைப்பா இருந்தது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு சமூகத்துல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை வந்து பேசுறது, சமூகத்துல நடக்கிற அவலத்தை எதிர்த்து கேள்வி கேட்பது அப்படின்றதெல்லாம் அது யார் பாதிக்கப்படுறாங்களோ, எந்த மக்கள் அதனால இந்த ஒடுக்குமுறையெல்லாம் சந்திக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. மற்றபடி பிரிவிலேஜ்ல இருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பான்மையாக இதை எதிர்த்து கேள்வி கேட்காம அந்த சிஸ்டம் கூட அப்படியே அட்டாச் ஆகி அது கூட சேர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களா தான் இருக்காங்க. அதை தாண்டி அதை கேள்வி கேட்பது, அதை பிரச்சனைன்னு சுட்டி காட்டுவது அப்படின்றது அவங்களுக்கு தேவையே கிடையாது. அது அவங்களுடைய லைஃபை அது எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ணவே போறது கிடையாது. அதனால பொலிட்டிக்ஸ்ல அவங்க இன்வால்வே ஆக மாட்டாங்க, மக்கள் பிரச்சனையில அவர்கள் இன்வால்வ் ஆக மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. ஆனா karan thapar எங்க இருந்து வராரு, அவருடைய பேக்ரவுண்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிஜமாவே நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளா அவருடைய ஸ்கூலு, அவருடைய பேரண்ட்ஸ், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் என்னன்னு நம்ம வந்து பார்த்தாலே நிஜமாவே அவர் வந்து இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு ஈஸியாக சாதாரணமாக இருக்கக்கூடிய பல பத்திரிகையாளர்கள் சாதாரண ஹம்பிள் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்து இன்னைக்கு பாஜகவினுடைய ஆதரவாக மாறி கோடி கோடியாக அவ்வளவு பணத்தை வாங்கி செட்டில் ஆயிட்டு இருக்கதா நம்ம வந்து கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் நீங்க வந்து உங்களுடைய மொராலை வந்து வித்துடணும். உங்களுக்குன்ற ஒரு நியாயமான பார்வை இருக்கக்கூடாது, ஒரு நேர்மையான பார்வை இருக்கக்கூடாது. அதெல்லாம் வித்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொகுசா உங்களான வாழ்க்கையை வந்து உங்களால வாழ முடியும். மிகப்பெரிய பெரிய லெஜண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு interview கொடுப்பாங்க. இந்தியாவினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாம் வந்து interview கொடுப்பாங்க, உங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா நம்ம அதெல்லாம் செய்தாலும் அது வந்து நமக்கு வந்து ஒரு நம்மளுடைய மனசாட்சிக்கு நம்ம நேர்மையாக வாழ்றோமா, நம்மளுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமான்ற கேள்விதான் இந்த இடத்துல karan thapar மாதிரியான நபர்களையும் இன்னைக்கு அர்ணாப் கோஸ்வாமி மாதிரியான நபர்களையும் பிரித்து வச்சிருக்கு அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. அண்ட் கரண் தாப்பரனுடைய அந்த ஃபேமிலி பத்தி சொல்லும் பொழுது இது வந்து அவருடைய புக் டெவில்ஸ் அட்வொகேட் அப்படின்ற அவருடைய புத்தகம். அவருடைய பல்வேறு இன்டர்வியூஸ் தொடர்பாக படிக்க தான் இந்த புக்கை வந்து நம்ம வாங்கியிருந்தோம். அதுல வந்துதான் அவருடைய பேக்ரவுண்ட் பத்தி பார்க்கும்பொழுது நிஜமாவே அவ்வளவு மலைப்பா இருந்தது. அவங்களுடைய தந்தை வந்து ராணுவத்தினுடைய தளபதியாக இருந்தது. இந்தியன் ஆர்மியினுடைய கமாண்டர் அண்ட் சீஃபா அவர் வந்து இருந்திருக்காரு. அவங்களுடைய அம்மாவுடைய போட்டோலாம் போட்டிருப்பாங்க இது இந்த புக்ல. அவங்க வந்து ஒரு பிரிட்டிஷ் குவீன் எலிசபெத் கூட பேசிட்டு இருக்க மாதிரியான புகைப்படம். கேம்பிரிட்ஜுடைய யூனியன்ல வந்து அவர் வந்து பிரசிடண்டா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அவருடைய பள்ளி படிப்பெல்லாம் டூன் ஸ்கூல்ல, அதெல்லாம் கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் படிக்கக்கூடிய, பெரும் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல படிச்சவர். அண்ட் அவருடைய கேம்பிரிட்ஜ்ல 1976ல அவர் வந்து கேம்பிரிட்ஜ் யூனியனுடைய பிரசிடென்ட் ஆகிறாரு. அப்போ வந்து அவரை பத்தி ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. The 21-year-old son of a former commander-in-chief of the Indian Army, Mr. Karan Thapar, is to be next term's president of the Cambridge Union. A lifelong friend of the Gandhi family, Mr. Thapar has so far been unable to persuade Mrs. Indira Gandhi to visit Cambridge. But with the promise from the UN Secretary General, Dr. Kurt Waldheim, and definite bookings from many British politicians, including Lord Home, Mr. Jeremy Thorpe, and Mr. Reginald Malding, Mr. Thapar's debating and lecture program for next term is now nearing completion. A former champion debater at the Cambridge Union and a popular chairman of debates, Mr. Thapar said today he was confident the society would surmount its present financial problems. Some remolding of its image might be necessary, he said. But in the long run, a stronger and more lasting Cambridge Union would emerge. அப்படின்றது கரண் தாப்பரன் பத்தி கேம்பிரிட்ஜ் ஈவினிங் நியூஸ்ல வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி அண்ட் அவருடைய புகைப்படங்கள் எல்லாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு பின்னணி கொண்ட நபர் தான் karan thapar. அவங்களுடைய கிளாஸ்மேட்ஸ்லாம் யாரு, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெனசிர் பூட்டோ, அவங்க வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. இன்னைக்கு ஆங் சாங் சூக்கி மியான்மரை சேர்ந்தவங்க. இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட பிரதமராக அதிபராக ஒரு ஒரு நாட்டிலையும் இருக்கக்கூடியவர்கள் தான் இவருடைய நண்பர்களாகவே இருந்திருக்காங்க. அப்போ இவ்வளவு பெரிய பின்னணியை கொண்ட நபர் இன்னைக்கு எங்க நின்றுட்டு இருக்காரு? அவர் இந்த புக்ல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருப்பாரு. இது என்ன அப்படின்னா பிரதமர் நரேந்திர மோடியோடைய interview. அந்த interview அதுக்கப்புறம் நடந்த விஷயம். இன்னைக்கு prashant kishor இன்டர்வியூட சேர்த்து பிரதமர் narendra modi அந்த தண்ணி குடிக்கிற interview எல்லாருமே போஸ்ட் பண்ணிருக்காங்க. அது தொடர்பாக ஒரு சாப்டர் வந்து இதுல அவர் எழுதியிருக்காரு. Why Modi walked out and the BJP shuns me.
ஏன் modi வெளியேறினார், ஏன் bjp அதுக்கப்புறம் என்ன வந்து தொடர்பு கொள்ளவே இல்லை அப்படின்ற தலைப்புல வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை வந்து எழுதியிருப்பார். என்னென்ன நடந்துச்சு, அந்த interview எப்படி நடந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படி பாஜக என்ன ட்ரீட் பண்ணாங்க அப்படின்ற தொடர்பான ஒரு அவருடைய மோடிக்கும் அவருக்கும் இடையே இருந்த அந்த தொடர்பு அண்ட் என்ன நடந்ததுன்றத விலாவாரியா எழுதியிருப்பார். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயமா இங்க சுட்டிக்காட்ட நம்ம விரும்புறோம். அதுல என்ன அவர் சொல்லியிருப்பார் அப்படின்னா, முதல் முறையாக narendra modi எப்போ சந்திச்சார், கிட்டத்தட்ட ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு RSS Sarsangh சாலக் வந்து ஒரு interview எடுக்க போறாரு. அப்போ அதாவது RSS தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர், இன்னைக்கு வந்து மோகன் பகவத் இருக்க மாதிரி அன்னைக்கு இருந்த ஒரு நபரை interview எடுக்க karan thapar போறாரு. அப்போ RSS ஒரு தொண்டராக இவர் narendra modi சந்திக்கிறாரு. ரொம்ப ஒரு உற்சாகமான தொண்டராக RSS இருக்கக்கூடிய பிரச்சனை, RSS இருக்கக்கூடிய என்னென்ன இஷ்யூஸ் இருக்கு, RSS ஏன் வெளியே தெரிய மாட்டேங்குது, RSS வெளியே தெரிய வைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், RSS எப்படி வளர்க்கணுன்ற தொடர்பாக ரொம்ப உத்வேகமாக பேசக்கூடிய ஒரு இளைஞராக இவர் வந்து narendra modi வந்து சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த கான்வர்சேஷன்லாம் போது நிறைய கேள்வி வந்து சொல்றாரு. நீங்க வந்து interview எடுக்க வந்துருக்கீங்க, இதெல்லாம் கேளுங்க, கேட்டு கொண்டு போங்க, அப்பதான் RSS வந்து வளர்க்க முடியும்னு சொல்லி ஒரு modi வந்து இன்புட்ஸ் வந்து karan thapar கொடுக்குறாரு. karan thapar அவர் interview போய் எடுக்கிறாரு. பட் மோஸ்டா மோடிக்கு கொடுத்த எந்த இன்புட்ஸையும் நான் வந்து எடுத்துக்கல, interview க்கு எடுத்துக்கல. பட் ரொம்ப துடிப்பான ஒரு இளைஞராக, ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான இளைஞராக பார்த்தேன். குறிப்பாக நிறைய ஒரு லெஃப்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து யூஸ்வலா ஒரு ரைட் விங்ல இருக்கக்கூடிய நபர்கள் இதெல்லாம் பேச மாட்டாங்க. ஆனா modi கிட்ட நான் அந்த குவாலிட்டியை பார்த்தேன். அப்புறம் நான் பார்த்துட்டு அந்த interview முடிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் மோடியை பத்தி பேசினது எழுதுனது வந்து 2002 அப்படின்றத karan thapar குறிப்பிடுறாரு. 2002 குஜராத் கலவரம் நடக்குது. அதையொட்டி சண்டே சென்டிமெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு காலம், அது வந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல பத்திரிகையில வரக்கூடிய ஒரு காலம். அந்த காலம் வந்து karan thapar எழுதுறாரு. அதுல modi எப்படி நான் மோடியை சந்தித்தேன், இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு நபராக, எப்படி ஒரு வெறி பிடித்த நபராக இன்னைக்கு modi மாறி இருக்காரு, எப்படி நியாயப்படுத்தாரு, கலவரத்தை தடுக்க ஆர்மி அவர் கூப்பிடல அப்படின்றது கூட நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் நான் ஒத்துக்கலாம். ஆனா அதற்கப்புறம் அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள், பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து இஸ்லாமியர் என்பதனால ஒரு விதமான சலுகையும், இந்துக்கள் அப்படின்றதுனால அதுக்கு அப்படியே டபுளான சலுகையும் கொடுக்கறதெல்லாம் நேரடியாக அவருடைய வெறுப்பு முகமாக ஒரு மோசமான மனிதராக இன்னைக்கு narendra modi மாறி இருக்கிறார்ன்ற ரொம்ப காட்டமான ஒரு விமர்சனத்தை வந்து அவர் எழுதுறாரு. அதுக்கப்புறம் 2007 ஒரு interview நடக்கிறார். 2007 குஜராத்ல முதல் முறையாக narendra modi சீஃப் மினிஸ்டரா முடிச்சு 2007 மீண்டும் எலெக்ஷன் நடக்குது. அந்த முறை karan thapar அவர் interview பண்ண போறாரு. அந்த interview தான் நம்ம இன்னைக்கு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த infamous interview. அவர் வந்து பாதிலேயே கட் பண்ணக்கூடிய அந்த கோத்ரா சம்பவம் வந்து உங்களை தூங்க விடாம பண்ணுதா, அந்த கோத்ரா ரயட்ஸ் வந்து உங்களை ஹார்ன் பண்ணுதான்ற கேள்வி முன் வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த interview வந்து பிரதமர் narendra modi அதே அப்படியே கட் பண்ணிடுவார், தண்ணியை குடிச்சிட்டு முடிச்சிருவாரு. ஸோ விலாவாரியா எழுதியிருப்பார். அதுல என்ன நடந்துச்சு, எப்ப எத்தனை மணிக்கு அங்க போனாரு, எப்படி modi ரிசீவ் பண்ணாரு, interview முடிஞ்சு எப்படி ஒரு மணி நேரம் என் கூட வந்து பேசிட்டு இருந்தாரு, ஹாஸ்பிட்டாலிட்டி எப்படி இருந்துச்சு, அந்த interview வந்து மோசமா போனாலும் எப்படி ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி அவர் கொடுத்தாரு. அண்ட் திரும்ப நான் நிறைய வாட்டி கேட்டேன் இந்த interview வேணா ரீஷூட் பண்ணலாம், எனக்கு இந்த இஷ்யூ பத்தி நீங்க பேசணும், அது மட்டும் தான் என்னோட கன்சர்ன். மற்றபடி நான் நிறைய விஷயம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருந்தேன், சும்மா இதை நான் முதல்ல கேட்டு இதை முடிச்சதுக்கு அப்புறம் மற்ற விஷயத்துக்கு போலான் இருந்தேன் அப்படின்றத karan thapar சொல்லியும் modi இல்ல பரவாயில்ல நம்ம இன்னொரு டைம் பார்த்துலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. நான் டெல்லி வரேன், அப்ப நம்ம ஒரு நாள் லஞ்சுக்கு போகலாம் அப்படின்றதோட இந்த கான்வர்சேஷன் எல்லாமே முடியுது. இதுதான் narendra மோடிக்கும் karan தாப்பருக்கும் நடந்த கடைசி உரையாடல். 2007 இது நடக்குது. அதுக்கப்புறம் 2014 பாஜக ஆட்சிக்கு வராங்க. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு மொத்தமாக பாஜகவினுடைய எல்லா தலைவர்களும் கரண் தாப்பரை புறக்கணிக்கிறாங்க, கரண் தாப்பர்கிட்ட interview கொடுக்க மறுக்கிறாங்க, எல்லாரும் தொடர்ச்சியாக அவருடைய கால்ஸ் வந்து எடுக்க மாட்டாங்க. அண்ட் கரண் தாப்பருடைய பேக்ரவுண்ட் நான் அகைன் நீங்க சுட்டி காட்ட விரும்புறேன். அவர் சாதாரண மனிதர் கிடையாது. இந்தியாவினுடைய ராணுவ தளபதியினுடைய மகனாக இருந்தவர். கிட்டத்தட்ட அவ்வளவு கான்டாக்ட்ஸ் அவருக்கு இருக்கு. அப்படி இருந்தும் தொடர்ச்சியாக அவர் வந்து புறக்கணிக்கப்படுறாரு. அப்புறம் எல்லாத்தையும் ரீச் அவுட் பண்றாரு. குறிப்பாக அருண் ஜேட்லி, பிரகாஷ் ஜவடேகர் எல்லாம் இவர்கள் நண்பராக இருக்கிறாங்க. அவர்கிட்டையும் மூலமா ட்ரை பண்றாரு. அண்ட் தொடர்ச்சியாக பாஜக அவரை புறக்கணிச்சிட்டே வருது. அதுக்கப்புறம் அமித்ஷா போய் நேர்ல மீட் பண்ணி கேட்கிறாரு. அவரும் வந்து நான் எல்லாம் செட்டில் பண்றேன், ஏதோ இஷ்யூ இருக்கு, ஏதோ உங்க மேல கொஞ்சம் அதிருப்திலாம் இருக்கு அப்படின்ற தொடர்பாக அவர் வந்து சுட்டி காட்டுறாரு. அப்புறம் இது சார்ட் அவுட் ஆயிடும் பாக்குறாரு, திரும்ப அதுவும் தள்ளி போகுது. இது எல்லாம் இப்படியே நடந்துட்டு இருக்கிற சூழல்ல தான் ஒரு மனிதர் வந்து என்ன நடந்துச்சு, உங்களுடைய interview க்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்றதை சொல்லியிருந்தாங்க. கரண் தாப்பர் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிட்டத்தட்ட prashant kishor அன்னைக்கு 2014 பாஜகவினுடைய தேர்தல் ஆலோசகராக இருந்த prashant kishor 30 முறை வந்து அந்த interview வந்து போட்டு காமிச்சாங்க. narendra modi 30 டைம்ஸ் அந்த interview வை நீங்க திரும்ப திரும்ப பாருங்க, மீடியாட்ட நீங்க எப்படி திணறீங்க, மீடியா உங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்றதை பாருங்க அப்படின்னு சொல்லி 30 முறை போட்டு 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 அதை திரும்ப திரும்ப காமிச்சாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய எஃபெக்டை வந்து narendra modi ஏற்படுத்துனுச்சு. அதுக்கப்புறம் அந்த செஷன்ஸ்லாம் முடிஞ்ச அப்புறம் நான் வந்து நிச்சயமாக அவர் வந்து நான் பழி வாங்க, அவர் மேல எனக்கு வந்து ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கு, என்னை வந்து இப்படி செஞ்சுட்டாரு, நிச்சயமாக அவரை பழி தீர்ப்பேன் அப்படின்றத பிரதமர் modi சொன்னாரு. அந்த பழி தீர்ப்பும் நடவடிக்கையாக தான் என்னை முற்றிலுமாக பாஜக எல்லா தலைவர்களும் புறக்கணிச்சாங்க. எனக்கு interview கொடுக்கல. ஒட்டுமொத்தமாக ஊடகத்துறையில இன்னைக்கு ஆப்வியஸா இன்னைக்கு பெரிய பெரிய லீடர்ஸ், இன்னைக்கு பராக் ஒபாமா அவர் interview பண்ணியிருக்காரு, இப்படி பல தலைவர்களை சொல்லலாம், எல்லாருமே ஒரு interview பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கிற சூழல்ல பாஜக ஆட்சி வந்த உடனே இங்கு இருக்கக்கூடிய சீனியர் மினிஸ்டர்ஸ் யாருமே இவருக்கு interview கொடுக்காம இவரை புறக்கணிச்சு அப்படியே ஒதுக்கிட்டாங்க. அதற்கு காரணம் எல்லாமே narendra modi யினுடைய அந்த interview, karan thapar கொடுத்த interview தான். அந்த interview வை prashant kishor 30 முறை மீண்டும் மீண்டும் போட்டு காட்டியிருக்காரு, modi கிட்ட போட்டு காட்டிருக்காரு. போட்டு இந்த எஃபெக்ட்ல தான் அவர் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ஊடகங்களே அவர் சந்திக்காம இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் இதுவாக தான் இருக்குமோ அப்படின்ற சந்தேகமும் நமக்கு நிச்சயமாக எழுது. ஏன்னா அந்த இஷ்யூக்கு அப்புறம் ஒரு பிரஸ் மீட்டே வைக்கல, பிரஸ் மீட்டை பத்திரிகையாளர் சந்திக்கல. அதுக்கப்புறம் இப்போ 2024 தேர்தலில் தான் அதிகமாக ஊடக நிறுவனங்கள் போய் அவரை interview எடுக்கிறாங்க. அதுவும் அவருடைய ஆதரவு பெற்ற ஊடகங்கள்லாம் போய் அவரை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்ட் தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. அண்ட் அந்த interview அவ்வளோ பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு 30 முறை போட்டு காமிச்சு பிரதமர் modi யை வந்து ஒட்டுமொத்தமாக ஊடகங்கள்ட்ட இருந்து விலக்கி கூட்டு போன prashant kishor கடைசி வரைக்கும் கரண் தாப்பரோட interview வை இவர் கூடவே உட்காந்து பார்க்கல அப்படின்றதான் இவர் கரண் தாப்பர்ட்ட கொடுத்த interview பார்க்கும்பொழுது நம்ம உணர்ந்துகிட்ட செய்தியா இருக்கு. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.